தர்மத்தை பண்ண உடனே கடவுளால கூட கொல்ல முடியாதுடா, அதுக்கு சாட்சி கர்ணன்டான்னா. நான் சொன்னா கர்ணன் மகாபாரதத்துல எல்லாரையும் கொல்ல முடிஞ்சது, கர்ணனை மட்டும் கொல்ல முடியல. கடவுள் போய் பிச்சை எடுக்கிறான் கர்ணங்கிட்ட, ஐயா உன் உயிரை கொஞ்சம் தானமா கூட ஐயான்னா. அப்ப அர்ஜுனன் கேட்பான், ஏன்பா அவனை மட்டும் கொல்ல முடியல? அவன் பண்ண தர்மத்தை நானே கொல்ல முடியாதுடா, நீ கொன்னுட்டேன் கொன்னுட்டேன்னு புலி நிக்கிற அப்படின்றான்.
தகப்பன் செய்தது தர்மம் என்றா நினைக்கிறாய்?
வேறென்ன?
அது வெறும் தானமடா மடையா.
தானம் வேறு தர்மம் வேறோ?
நிச்சயமாக ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து கொடுப்பதற்கு பெயர் தானம். எந்த பலனையும் எதிர்பாராமல் செய்வதற்கு பெயர் தான்.
பழனி ஆண்டவனே, ஒண்ணும் தெரியாத சின்ன பிள்ளைன்னு உன்னை அவன் நினைச்சிட்டான்ப்பா. கை நீட்டி வாங்கின பணத்தையும் அவன் இல்லைன்னு சொல்லிட்டான். சாட்சியா இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த ஒண்ணு அவன் மறந்துட்டானே. நீ யாருன்னு அவனுக்கு நான் உணர்த்தணும். அதுக்காகத்தான்ப்பா நான் கோர்ட்டுக்கு போறேன்.
நான் வணங்குற அந்த பழனியாண்டவன் மேல சத்தியமா சொல்றேன், பணம் வாங்கல.
ஏப்பா போய் சொல்ற?
சண்முகா, நீ உயிரோட இருக்க.
ஆண்டவன் என்ன பொழைக்க வச்சுட்டான். ஏன் தெரியுமா? கதிர்வேலுன்ற முருக பக்தனை வடிவேலுன்றவன் மோசம் பண்ண போறான். சமயத்துல போய் சாட்சி சொல்லி நீதியை நிலநாட்டணும்ன்றதுக்காக.
என் தெய்வம் கோவணம் கட்டி குழந்தை உருவத்துல இருக்கிறதுனால விவரம் தெரியாத விளையாட்டு பிள்ளைன்னு முடிவு பண்ணிட்டியடா.
அழுபவர் கண்ணீரை முருகன் அன்பால் துடைக்கின்றான். தன்னை தொழுபவர் வாழ்வினிலே பிறவி துயரை தடுக்கின்றான்.